இந்த ஒரு பேட்டரி இருந்ததுன்னா மொத்த வீட்டுக்கும் கரண்ட் கொடுக்கலாம். ஆமாங்க, நான் உண்மையை தான் சொல்கிறேன். இதில் என்னென்ன ஓடுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேனு, லைட்டு நார்மல் ஸ்டாண்டர்டாக எல்லாரும் சொல்கிறது தான். மிக்சி, கிரைண்டரு, ட்ரில் மிஷின் எல்லாமே ஓட்டிக்கலாம். இப்போ இன்வெர்ட்டர்லேருந்து தான் லோடு போகணும். இன்வெர்ட்டருக்கு மிக்சியை கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ மிக்சியை ஓட்டி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இன்வெர்ட்டரில் வந்து ஒரு ட்ரில் மிஷினை கனெக்ட் பண்ணியிருக்கேன். இது சாதாரண லெட் ஆசிட் பேட்டரி கிடையாதுங்க. இது lithium ion battery, L I F P P O four lithium ferrophosphate பேட்டரிங்க. ரொம்ப ரொம்ப லைட் வெயிட், பத்து கிலோ கூட இல்லை வெயிட்டு. இது வந்து மொத்த வீட்டையும் கவனிச்சிக்கும். நீங்கள் லெட் ஆசிட் பேட்டரி யூஸ் பண்ணீங்கன்னாக்கா முப்பத்தஞ்சு கிலோ நாற்பது கிலோ நீங்கள் போட்டாகணும். மூணு பேர் வேணும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. இதுதாங்க நாங்கள் கொடுக்குற one point two five K V A U P S inverter, the S B P. இதை கொண்டு போய் உங்கள் வீட்டில் வச்சு ப்ளக்கை மாட்டிட்டு சுவிட்சை ஆன் பண்ணணும், அவ்வளோதான். இது வந்து ஒரு சின்ன ஸ்கூல் பையனால் கூட மேனேஜ் பண்ணக்கூடிய விஷயம். ரொம்ப லைட் வெயிட்டு, ரொம்ப காம்பேக்ட். இது மொத்த வீட்டு கரண்ட்டையும் பார்த்துக்கும். பாயிண்ட் எயிட் ஃபைவ் கேவிஏலேருந்து ஃபைவ் கேவிஏ வரைக்கும் வீட்டு யூஸ், ஆஃபீஸ் யூஸ் எல்லாத்துக்கும் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் ஆஃபர் பண்ணுறது கேஜி எலக்ட்ரிக் மொபிலிட்டி.